ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 2A GROUP 4 2019 current affairs தான் பார்க்க போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அதுதான், கரண்ட் அஃபேர்ஸுக்கு எந்த புக்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸுக்கு புக்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புக்கு பொறுத்த வரைக்கும் அது அப்டேட்டட் கிடையாது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னாலே நடப்பு நிகழ்வுகள், தற்சமயம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு ஒரு நாளைக்கோ ஒரு ஒரு வாரத்துக்கோ ஒரு ஒரு மாதத்துக்கோலாம் புக்கு போட முடியாது, புரியுதுங்களா? ஸோ மெயின் நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, நியூஸ் பேப்பரை ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். தினைக்கும் கம்பல்சரி நியூஸ் பேப்பர் படிச்சாகணும். சார் நியூஸ் பேப்பர்லாம் எப்படி சார் படிக்கிறது? டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் படித்தா போதுமா சார் அப்படின்னா, 10 நிமிஷம்லாம் படுத்தாதுங்க. ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது, அந்த கண்டென்ட் எதனால் வந்தது, அது எப்போ வந்தது, அப்படிலாம் நீங்கள் படிக்க வேண்டியது வரும். ஸோ நியூஸ் பேப்பர் என்னால் படிக்க முடியாது, இந்த மாதிரி எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க நியூஸ் பேப்பரை விட்டுடுங்க. டெய்லியும் நியூஸ் சேனலை கன்ஃபார்மாக பாருங்கள், மறக்காமல். நியூஸ் சேனல் எப்படி சார் பார்க்குறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் சேனல் பார்த்தது வேறு. ஒரு டிபேட் நடக்கும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு பேசுவாங்க, அது சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மாதிரி நியூஸ் சேனல் பார்க்குறத சொல்லலை. டெய்லி என்ன பண்ணுங்கள், நைட்டில் ஒரு 9 மணிக்கு மேலே இல்லை ஒரு 10 மணிக்கு மேலே என்ன பண்ணுங்கள், 1 ஹவரோ இல்லை 1.5 ஹவர்ஸோ 2 ஹவர்ஸோ கூட உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்குன்ட்டு உட்காந்து ஃபுல்லாக பாருங்கள். கீழே அந்த ஸ்க்ரோலிங்கில் போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரோலிங்கில் வந்து போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து பிரதமர் வந்து இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணி வச்சார், இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் வந்து இவ்வளோ நிதி உதவி கொடுத்துருக்குறாங்க, இங்கேருந்து வந்து கச்சா எண்ணெய் இந்த நாட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, இந்த அவார்டு வந்து இந்த பிளேயருக்கு கொடுத்துருக்குறாங்க, அதிக வருமானம் வாங்கக்கூடிய பட்டியலில் இந்த ஸ்போர்ட்ஸ் மேன் தான் வந்து டாப்பில் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நியூஸ் சேனலில் கீழே அந்த ஸ்க்ரோலிங் இதுல போய்கிட்டே இருக்கும். நாம் இது வரைக்கும் பார்க்கும்பொழுதெல்லாம் அதை பார்க்க மாட்டோம். நாம் பார்க்குறது என்ன, டிபேட் சேனலை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்போம், ரெண்டு தரப்பில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நியூஸ் சேனலை உட்காந்துக்கிட்டு லைனாக என்ன பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் சேனல், உங்கள் டிவியில் நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்னு ஒரு 5-6 சேனல் 10 சேனல் கிட்டே இருக்கா, அது எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நியூஸில் தேவையில்லாத கண்ட விஷயங்கள் போடும்பொழுது, ஏதாவது ஷோஸ் நடத்தும் பொழுது அதை நீங்கள் பார்க்க தேவையில்ல. வேறு சேனல் மாற்றிக்கிட்டு ஸ்க்ரோலிங்கில் என்ன போயிட்டுருக்கு, அட் அ டைமில் என்ன, அது எல்லாமே என்ன பண்ணுங்கள், கையில் ஒரு A4 ஷீட்டோ இல்லை ஒரு அந்த அன்ரூல்டு ஷீட்டோ ஏதோ ஒன்று நோட்டோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு டேட்டை போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி டேட் நான் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காடுறேன், ரைட்டா, நான் பார்க்குறேன், நோட் பண்ணுறேன், பேப்பரில் எழுதிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு 10 சேனல் இருக்குன்னா அந்த 10 சேனல்லையும் பல பல விஷயங்கள் இருக்குமா. ஸோ எல்லாத்தையுமே நோட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேகரிக்கும் பொழுது காமனாக உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நியூஸ் பேப்பர் படிக்க முடியாத கேண்டிடேட்ஸுக்கு நான் சொல்கிறது. அண்ட் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய வெப்சைட் இருக்குங்க, ஆயிரக்கணக்கான வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட் தானா அந்த வெப்சைட் தானான்ட்டு இல்லை, நீங்கள் நியூஸ் சேனலை பாருங்கள், பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களே, அதுக்கப்புறம் எப்போனா நீங்கள் எந்த வெப்சைட்டாக வேணா இருக்கட்டுங்க, எந்த வெப்சைட் நீங்கள் பார்க்கும்போது விஷயங்கள் சரியாக தவறான்றது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல் வந்து அவங்கவுங்க ப்ரிப்பேர் பண்ணி போடுறது தான், ஓகேங்களா. அதில் மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் நியூஸ் சேனலை பார்க்கும்பொழுது ஒரு 10 நியூஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா அதுலேயே ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கிங்களா, நீங்கள் அதை நோட் பண்ணிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெப்சைட்டை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஓ இங்கே மிஸ்டேக் இருக்குது, இதை வந்து நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வரும். ரைட்டு, நம்ம பார்த்த நியூஸ் ஒன்று ஒன்றுத்துலையும் டிஃபர் ஆயிருக்கு அண்ட் இதுக்கு என்ன கரெக்டான சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. ஸோ வெப்சைட்லேயே உங்களுக்கு கரெக்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினைக்கும் நைட்டில் நியூஸ் சேனல் பாருங்கள், பகலில் பார்க்காதீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த நாளைக்கு என்ன விஷயங்கள் நடந்திருக்கோ அதை நைட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து போடுவாங்க. நீங்கள் காலையிலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துட்டீங்க அப்படின்னா அது நேற்று நியூஸை மட்டும் தான் போட முடியும், அன்றைக்கான நியூஸை போட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா பகலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க நியூஸை பார்க்கறதுக்கு. பகலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, நைட்டில் ஃப்ரீயாக நீங்கள் பாருங்கள். 9 மணிக்கோ 10 மணிக்கோ ஸ்டார்ட் பண்ணி 1 ஹவரோ 2 ஹவரோ உங்களுடைய விருப்பம். உட்காந்து ஒரு நோட்டோ ஒரு பேனா, பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த 6 மாதத்துக்கு எல்லா நியூஸுமே நீங்கள் கேதர் பண்ணிடலாம், பாயிண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது நான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் நான் இனிமேட்டு வரக்கூடிய இந்த 6 மாதத்தில் கூட நான் எதனா ஒரு விஷயத்தை பார்த்தாவோ இல்லை கேள்விப்பட்டாவோ இது புதுசாக இருந்தாவோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நானும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு கொஷினாக கூட இருக்கட்டுமே, சும்மா ஒரு எவ்வளோ ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் ஆக போதா, அதை போட்டால் அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். So thank you so much.